நேற்றைய நம்முடைய தமிழக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமெரிக்காவுக்கு பயணம் செய்யும்போது லட்சம் உதவிகளை ஈர்ப்பதற்காக பயணம் செய்யும் பொழுது அவரை வாழ்த்தி அனுப்ப வருகை தந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சந்திப்பு நண்பர்கள் கேட்ட மொத கேள்வி இந்த கேள்விதான் அந்த கேள்விக்கான விடை அளித்து விட்டு தான் அவரும் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார் ஏற்றாலும் ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நமக்கு வர வேண்டியது ஜூன் மாதத்துடைய அந்த பணம் இன்னும் வராமல் இருந்து கொண்டிருக்கின்றது ஆனால் தான் ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவிப்பில ஏற்று நம்முடைய நாடாளுமன்ற குழுத் தலைவர் மாண்புமிகு கனிமொழி கருணாநிதி அவருடைய தலைமையில் நம்முடைய திருச்சி எம்பி துரை வைகோ உள்ளிட்ட நம்முடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்கள் யார் யார்னால் எம்பியாக இருக்கும் அழைத்து கொண்டு நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களையும் அதே போன்ற துறையினுடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களையும் நாங்கள் சந்தித்து நாங்கள் கோரிக்கையை வைத்தோம் கல்வி என்று வரும்போது அதற்கு சார்ந்திருக்கின்ற நிதி இந்த சிக்ஸ்டி ஸ்டூ ஃபார்ட்டி ரேஷியோல் இருக்கின்ற நிதியை நீங்கள் நிறுத்திவிடக்கூடாது கூடாது ஏன்னா இது வந்து பல லட்சம் பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த ஒரு விஷயம் இதை நீங்கள் அரசியல் செய்யக்கூடாது என்று நேரடியாகவே நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம் அவர்கள் நாங்கள் இந்த பார்க்குறோம் இந்த சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாதே தவிர அதன் பிறகு அதை பற்றி எதுவுமே அவங்க சொல்ல செய்யலை இருந்தாலும் துறையின் சார்பாக பல முறை நாங்கள் கடிதமும் எழுதியிருக்கிறோம் அதுக்கு உரிய ரெஸ்பான்ஸ் அவங்களும் இருந்து வரவில்லை நமக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் நாடாளுமன்றத்தில் பேசும்போது இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள் சரி ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் வந்தோம் கூட்டத்தொடர் பொழுது இத்தனை நாட்கள் கழித்தும் வரவில்லை என்று சொல்லும்போது தான் நேற்றே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சார் என்ன தானே வெளிநாடு பயணத்திற்கான அந்த பணிகள் அது இருந்தது சொன்னாலும் இந்த கல்வி என்று வளரும் போது நீங்கள் அதற்கான நிதியை நீங்கள் நிறுத்திவிடக்கூடாது நீங்கள் உடனடியாக அது ஒதுக்கிட வேண்டும் இது ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி மட்டும் இல்லை கடந்த ஆண்டு நமக்கு வர வேண்டிய கடைசி தவணையாக இருக்கின்ற இரநூத்தி நாற்பத்தொம்பது கோடியை அவங்க நிறுத்திட்டாங்க அவங்க என்ன சொல்லுவாங்க நீ என்ஐ நீ உள்ள வா என்ஐ நீ வந்தால் மட்டும்தான் நான் வந்து இதை கண்டிப்பாக நான் தருவேன் அப்படின்னு அவங்க சொல்லுறாங்க நான் சொன்னேன் என்ஐபி வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தாங்க அது வந்துச்சு டிராஃப்டே இந்த எஸ்எஸ் நீங்கள் சமகிர சிக்ஷாங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்புலேருந்து படிப்படியாக ஒரு வருஷமும் நாங்கள் கேட்காமலே கொடுக்குறது சிக்ஸ்டி ஸ்டு ஃபார்ட்டி ரேஷ் பிஏபியில் அப்ரூவல் வந்ததுக்கு அப்புறமேட்டு ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டில் அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்மளுடைய மாநில அரசும் ஒன்றிய அரசும் உட்காந்து பேசி அதில் சிக்ஸ்டி ஸ்டுட்டு பாசிட்டி நாங்கள் வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்குறோம் கேட்குறோம் அப்படின்னு சொன்னாங்க அதில் அவங்களுடைய பங்கு ரெண்டாயிரத்தி ஸ்டம் கோடி ரூபாய் இருக்கும் அந்த ரெண்டாயிரத்தி ஐச்சம் கோடி ரூபாய் அவங்க என்ன தருவாங்கன்னா ஆயிரத்தி கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடின்னு அவங்க ஒரு கணக்கீடு போட்டு கொடுப்பார்கள் நாம நம்முடைய மாநில அரசுடைய பங்கை தான் மாணவ செல்வங்களுக்கு அது டீச்சர்ஸ் ரிலேட்டடாக ட்ரைனிங்காக இருந்தாலும் சரி உண்டு உரைவிட பள்ளியை சார்ந்திருக்கணும் இந்த மாணவர்களாக இருந்தாலும் சரி எஸ்காட் சிஸ்டம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இப்போ மலை பிரதேசம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போக்குவரத்து வசதியாக எல்லாமே இருக்கும் அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து வரும்போது அதற்கண்டு தனியாக ஒரு நிதி வழங்குவதாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொன்றையும் நாம் வந்து பார்த்து பார்த்து அனைவருக்கும் கல்வி தானே சொன்னோம் யாருக்குமே எந்த காரணத்தை கொண்டும் கல்வி மறுத்துவிடக்கூடாது அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் தானே ஒன்றிய அரசும் அதானே நீங்கள் சொல்கிறீங்க நாங்களும் அதானே நாங்கள் சொல்கிறோம் ஆனால் இன்றைக்கி ஏதேதோ காரணம் சொல்லி இதில் வந்தால் தான் தருவேன் என்ன இப்போ அக்செப்ட் பண்ண தான் தருவேன் என்று எந்த விதத்தில் அது வந்து நியாயமாக இருக்கும் என்பதை தான் இந்த நேரத்தில் வைக்க கடமைப்பட்டு அதனால தான் நேற்று மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உடனடியாக இந்த நிதி நீங்கள் தர வேண்டும் நீங்கள் தருவீங்க தருவீர்கள் நம்பிக்கை எனக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு இதை பொறுத்து தான் பார்க்கணும் அண்மை தான் இது வந்து நாங்கள் நேரடியாக பார்க்க நம்முடைய மாண்மிகு நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே தான் இருக்கிறாங்க அவங்க பேசும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்சிங்கிறத நீங்கள் வந்து ஒத்துக்கணும் பிஎம்சிங்கிறது நீங்கள் ஒத்துக்கணும் அப்படிங்கிற பொழுது அதில் நீங்கள் என்பி ஏன்னா பிஎம்சி என்ன சார் அப்படின்னா அதில் சார்ந்துக்கு இந்த கொள்கைக்கெலாம் வருது இதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க அது கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கே தெரியும் மொழி என்று வரும்பொழுது இது முன்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மொழி என்று வரும்போது தயவு செய்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் அவங்கள்ட்ட நான் ஒன்றியாச்சி நான் சொல்கிறது நீங்கள் தேன்கூட்டில் கை வைக்கிற மாதிரி தான் இது ஏன் உங்களுக்கு இது இன்றைக்கு உங்களுடைய ஒன்றிய அரசாங்கத்துடைய டார்கெட் ரெண்டாயிரத்தி முப்பதில் ஜிஆர் ராசனும் ஐம்பதை தாண்டினுங்கிறீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் நாங்கள் தாண்டிட்டோம் இப்படி படிப்படியாக ஒவ்வொன்றையும் நாங்கள் வந்து கல்வி சார்ந்து நாங்கள் நிரூபிச்சுக்கிட்டே வரும்போது எங்களுக்கு என்கரேஜ் தானே பண்ணுவீங்க நாங்கள் கேட்குறத காட்டில் இன்னும் அப்பா தமிழர் நல்லா செய்யறாங்க கூடுதல் நாங்கள் பணம் தரோம்ப்பா இன்னொன்று பாருங்க இந்த மாடலை நாங்கள் மற்ற ஸ்டேட்டுக்கு எடுத்துக்கணும்னு சொல்கிறதானே ஆரோக்கியமாக இருக்கும் தயவுசெய்து இந்த கண்கரன் லிஸ்ட்லேயே மறந்துடுறீங்களே நீங்கள் இது வந்து ஒன்று உங்க சைடு மட்டும்தான் கண்கரன் ஒத்தி செய்வது தானே மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்கும் சேர்ந்து தானே முடிவுங்க அதே மறந்துடுறீங்களே மறந்து உள்ளாவான் ஏன் அந்த அழுத்தத்தை தருகிறீர்கள் என்பதை நான் கேட்க தோன்றுகிறது அது இன்னைக்கு நம்ம படிப்படியாக நான் நிறைய ப்ரூவ் பண்ணிட்டே வரோம் நம்ம இன்னைக்கு ஸ்கூல் எஜுகேஷன் இன்னைக்கு கிராஸ் இன்டர்மெண்டேஷன் ஐம்பது அதை தாண்டி போகுதுன்னா நம்ம எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் சார்ந்து நாங்கள் இன்னைக்கு பிள்ளைங்களை நாங்கள் தயார்படுத்தி அனுப்பிடுறதுடைய ஒரு விளைவு தான் அதை இந்த ஒன்றிய அரசாங்கம் மனதில் வைத்துக்கொண்டு தயவு செய்து கல்வியை பொறுத்த வரைக்கும் விவாதம் ஒரு பக்கம் முதலமைச்சர் ரொம்ப இந்த கொள்கை என்பது விவாதம் சம்பந்தமான கொள்கை அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அதுக்கான பணத்தை ஏன் நீங்கள் நிறுத்துறீங்க நீங்கள் அதை கொடுங்க அந்த விவாதத்தில் யார் ஜெயிக்கிறேன் நீங்கள் ஜெயிக்கிறேன் நாங்கள் இயக்கம் அப்புறம் மாற்றங்கள் அது மக்களிடம் விட்டு விடலாம் ஆனால் கல்வி என்று போது நம்முடைய மாணவ செல்வங்களுடைய அந்த படிப்பை அந்த கல்வியை பாதிக்கின்ற வண்ணம் அந்த தொகையை நீங்கள் நிறுத்துவது என்பது சரியாக சரியாக இருக்காது தயவுசெய்து முறையாக நீங்கள் பணத்தை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய கருத்தாக நான் பதிவிக்கிறேன் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த மூன்று வருஷத்தை உங்களுக்கே தெரியும் ஜிஎஸ்டியிலேருந்து எல்லாத்தையுமே அவங்க எடுத்துக்கிறாங்க நம்ம இந்த நாடாளுமன்றத்தில் தேர்தலில் நான் பேசும்போது நம்முடைய எம்பி துறை வைக்கும் முதற்கொண்டு பேசுனா தான் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிறீங்களே எங்களுக்கான பங்குத் தருங்க சொன்னோம் அதையே நாங்கள் சமாளித்து கொண்டு வந்துட்டு இருக்கோம் இப்பொழுதும் நாங்கள் இதை சமாளித்துள்ளோம் ஏன்னால் இது வந்து சாதாரண மாணவர்களுடைய கல்வி மட்டுமல்ல தரமான கல்வி வழங்க வேண்டியது எங்களுக்கு கடமையை ஏற்றால பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் டீச்சர்ஸ்க்கான சம்பளத்தையும் அவங்க நிறுத்துவாங்கிற அளவுக்கு இன்றைக்கி போகிறாங்க அதில் ஆக இதையெல்லாம் விட்டு விடாமல் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களையும் எங்களுடைய மாணவஜனோடயும் விட்டு விடாமல் நம்முடைய கண்டிப்பாக நம்முடைய திராவிட மாடல் அரசு மாணவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார் இந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது